வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலமாக மிக முக்கியமான 25 வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் நம்முடைய இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா வினாக்களையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வினா பார்க்கலாம். சிவப்பு ரிக்ஷா என்ற சிறுகதையை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன் வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? சிவப்பு ரிக்ஷா என்ற சிறுகதையை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்க. சிலம்பு செல்வர் என்று சிறப்புடன் அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மபொசி. ஓகேவா? ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பு செல்வர் அப்படின்னு சிறப்பு பேரோட வந்து நம்ம அழைக்கும். அடுத்து மூணாவது வினா பாருங்க. உட்ஸ் கல்விக் கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1854. ஓகேவா? ஸோ 1854 தான் பார்த்தீங்க அப்படின்னா உட்ஸ் கல்விக் கொள்கையை வந்து அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து நாலாவது வினா பாருங்க. மன்னரின் உறைவிடத்திற்கு வழங்கப்பட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயில். ஓகேவா? ஸோ கோயிலை தான் பார்த்தீங்க அப்படின்னா மன்னரின் உறைவிடத்திற்கு வழங்கப்பட்ட பெயர். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. சங்க காலத்தில் வெற்றிற்குரிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொற்றவை. ஓகேவா? ஸோ கொற்றவை தான் பார்த்தீங்க அப்படின்னா சங்க காலத்தில் வெற்றிற்குரிய தெய்வம். அடுத்து ஆறாவது வினா பாருங்க. மருத நிலத்திற்குரிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். ஓகேவா? ஸோ இந்திரன் தான் பார்த்தீங்க அப்படின்னா மருத நிலத்திற்குரிய கடவுள். அடுத்து ஏழாவது வினா பாருங்க. தமிழ்நாட்டில் அதிகமான கல்வெட்டுகள் கிடைத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் தான். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் அதிகமான கல்வெட்டுகளை வந்து கிடைத்தது யாரோட கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா சோழர் கால கல்வெட்டுகள். அடுத்து எட்டாவது வினா பாருங்க. நெய்தல் நிலத்திற்குரிய பாறை எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன்கொட்பாறை. ஓகேவா? ஸோ மீன்கொட்பாறை தான் பார்த்தீங்க அப்படின்னா நெய்தல் திணத்திற்குரிய பாறை. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. சென்னையின் துறைமுகம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1876லேருந்து 1881. ஓகேவா? சென்னையில் வந்து துறைமுகம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1876லேருந்து 1881. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. இங்கிலாந்தில் இறந்த நீதி கட்சி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம் நாயர். ஓகேவா? ஸோ டிஎம் நாயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தில் வந்து இறந்திருப்பார். இவர் வந்து நீதி கட்சி தலைவர். அடுத்து 11வது வினா பாருங்க. அசரக்கோவை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஸோ பெருவாயின் முள்ளியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா அசரக்கோவினுடைய இயற்றிருப்பார். ஸோ கொஸ்டினை பார்த்தீங்களா? இந்த 10வது கொஸ்டின், இங்கிலாந்தில் இறந்த நீதி கட்சி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம் நாயர். ஸோ கொஸ்டின் வந்து எப்படினாலும் கேட்கலாம். ஸோ நம்ம எல்லாமே படித்தா மட்டும்தான் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து 12வது வினா பாருங்க. தமிழகத்தில் பாமர மக்கள் போற்றி வளர்த்த இலக்கிய வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள். ஓகேவா? ஸோ நாட்டுப்புற பாடல்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பாமர மக்கள் போற்றி வளர்த்த இலக்கிய வகை. அடுத்து 13வது வினா பாருங்க. மனிதன் இறப்புக்காக தமிழர் பாடும் பாடலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பாரி. ஓகேவா? ஸோ ஒருத்தங்க இறந்தாங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஒப்பாரி வைப்பாங்க. பட் இந்த காலத்தில் வந்து யாரும் மேக்ஸிமம் வந்து ஆள மாட்டுக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு மகனாக இருக்கட்டும் ஒரு மகளாக இருக்கட்டும், ஸோ அழுவது வந்து ரொம்ப ரேர் தான். ஸோ தன்னுடைய அப்பா இறப்புக்கு கூட வராமல் நிறையா மகள்கள் மகன்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்க தான் செய்தாங்க. சிந்திக்க வேண்டிய விஷயம். ஓகே, அடுத்து 14வது வினா பாருங்கள். சதுர்வேதி மங்கலம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் குடியிருப்பு. ஓகேவா? சதுர்வேதி மங்கலம் என்பது பார்த்தீங்கன்னா பிராமணர் குடியிருப்பு. அடுத்து 15வது வினா பாருங்கள். நரிவிருத்தம் பாடியவர் சார்ந்திருந்த சமயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சமணம். நரிவிருத்தம் பாடியவர் சார்ந்திருந்த சமயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சமணம். அடுத்து 16வது வினா பாருங்க. சீவக சிந்தாமணி எச்சமய காப்பியம்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம். ஓகேவா? ஸோ சீவக சிந்தாமணி எச்சமய காப்பியம்னு பார்த்தீங்கன்னா சமண காப்பியம். அடுத்து 17வது வினா பாருங்க. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். ஓகேவா? சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். அடுத்து 18வது வினா பாருங்க. சீவக சிந்தாமணியை முடிபொருள் தொடர் நிலையாக செய்யுள் என்று அழைப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடியாருக்கு நல்லார். ஓகேவா? ஸோ அடியாருக்கு நல்லார் தான் பார்த்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணியை முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு வந்து அழைக்காரு. அடுத்து 19வது வினா பாருங்க. அறநெறிச்சாரம் என்னும் நீதி நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனைப்படியார். ஓகேவா? ஸோ முனைப்பாடியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா அறநெறிச்சாரம் அப்படிங்கிற ஒரு நீதி நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 20வது வினா பாருங்க. தமிழ் நீதி நூல் புலவர்களில் தலைமையானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். தமிழ் நீதி நூல் புலவர்களில் தலைமையானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். அடுத்து 21வது வினா பாருங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பரணிக்கூர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அடுத்து 22வது வினா பாருங்க. பரணி இலக்கியங்களின் பெயர் எவ்வாறு அமையும்னு பார்த்தீங்கன்னா தோல்வியடைந்த நாட்டின் பெயரில் அமையும். பரணி இலக்கியங்களின் பெயர் எவ்வாறு அமையும்னு பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்த நாட்டின் பெயரில் வந்து அமையும். அடுத்து 23வது வினா பாருங்க. ஒரே இரவில் பாடப்பெற்ற பரணி எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்கயாக பரணி. ஓகேவா? ஸோ தக்கயாக பரணி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இரவில் பாடப்பெற்ற பரணி. அடுத்து 24வது வினா பாருங்க. பழந்தமிழ் நாணயங்களில் காணப்படும் எழுத்துக்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழி. ஓகேவா? ஸோ இப்போ தமிழி தான் பார்த்தீங்க அப்படின்னா பழந்தமிழ் நாணயங்களை வந்து காணப்படும் எழுத்துக்கு பெயர். அடுத்து 25வது வினா பாருங்க. கருமை வடிவம் கொண்ட பழந்தமிழரின் கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமால். ஸோ திருமால் தான் பார்த்தீங்க அப்படின்னா கருமை வடிவம் கொண்ட பழந்தமிழரனுடைய கடவுள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான 25 வினாக்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வினாக்களில் வந்து வினாக்கள் எவ்வளோனா விடைகளே வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க. அப்படி இல்லைன்னா கூட WhatsApp group plus Telegram link வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கில் வந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ பிடிக்கலன்னா கூட டிஸ்லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தமிழ் டீச்சர்ஸ், அதாவது PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் மிக முக்கியமான 25 வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.